இந்த விஜயனுடைய அரசியல் செயல்பாடுகள் எப்படி புரிஞ்சுக்கிறது?
விஜய் போய் நேரில் செத்தவங்களை பார்க்கலன்னா கூட பரவாயில்லன்னு அவர் சோகமாக இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த குடும்பங்கள்லாம் நேராக வந்து விஜயை வந்து நேராக பார்த்து, இது மாதிரி எங்கள் குடும்பத்தில் இப்படி ஒன்று நடந்துருச்சுங்க, நீங்கள் வருத்தப்படாதீங்க அப்படின்னு அவரை தேத்திட்டு போனாங்களே. தமிழ்நாட்டில் இல்லைம்மா, இந்தியாவில்னு இல்லை, உலகத்திலேயே இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்காது. சமீபத்தில் பார்த்திபன் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில் அவர் சொல்றாரு, நான் இதை எதிர்பார்க்கல, விஜய் இப்படி பண்ணுவாருன்னு நான் எதிர்பார்க்கல, அவருக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது, அவர் கொஞ்சம் பட்டும் படாமல் சொல்லிட்டு போயிட்டார். எம்ஜிஆரோ இல்லை விஜயகாந்தோ அவங்க ரெண்டு பேரும் சினிமால இருந்து அரசியலுக்கு வந்தவங்கன்றதுக்காக அந்த உதாரணத்தை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவங்கெல்லாம் இருந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தா உடனடியாக மேடையில இருந்து கீழே இறங்கி இருப்பாங்க. இதெல்லாம் தாண்டி 20 லட்சம் போட்டாச்சு போட்டாச்சு போட்டாச்சு, ஏன்னோ படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்ற மாதிரி வைப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்துக்குமே வைபா. ஆனால் பூமர் அங்கிள் சொல்லிட்டு போ, நீ என்ன வேணா சொல்லிட்டு போ, அறிவே இல்லாமல் இருக்கிறதுக்கு பூமரா இருந்துட்டு போகலாம். அடிப்படை அறிவு வேணாமா?
இல்லை, கரூருக்கே போக முடியல, கரூர் போகிறதுக்கு பர்மிஷன் கொடுக்கல, மக்களை சந்திக்க
கொடுத்த லெட்டர் காப்பியை முதல்ல காட்ட சொல்லியா? கரூர்ல லெட்டர் கொடுத்தா யார்கிட்ட கொடுத்த நீ?
1000 பண்ணாலும் அந்த குடும்பங்களை தத்தெடுத்துக்கிறாரு, அவங்களோட சுய தொழில் தொடங்க காசு தராரு, கடன் பிரச்சனைகளை சால்வ் பண்றாரு, என்ன உதவினாலும் என்கிட்ட எப்போனாலும் கேளுங்க, நீங்க என் குடும்பம் காலில் வந்து கதறினாருன்னு சொல்றாங்க.
அந்த வீடியோ இருந்தா கொஞ்சம் காட்டு.
உள்ளதான் மீடியாக்கள் எந்த போட்டோஸு ஃபோன்லாம் வாங்கி வச்சிட்டாங்களாம்.
நடந்தது என்ன? 41 பேருக்கு ரூமை போட்டு கொடுத்துட்டு இவர் ஒரு ரூம்ல இருந்துகிட்டாரு. 41 பேரும் ஒவ்வொருத்தரா இவர ரூம்ல வந்து பாத்துட்டு போனாங்க. இவரா போய் பார்த்தாரு. இந்த 41 குடும்பத்துக்கு போய் பார்க்க முடியல உனக்கு. ஆனா இந்த கேப்ல ஜேபிஆரோட பொண்ணுக்கு கல்யாணம் நடக்குது, அந்த கல்யாணத்துக்கு நீ போறல்ல. இவ்வளவு நாள் நான் கேட்கல, இப்ப கேட்கறேன். ஜேபிஆரும் கிறிஸ்டியன், நீயும் கிறிஸ்டியன் போறியா?
நீ இது மாதிரி பேசலாமா?
விஜய் என்ன வேணா பண்ணலாம், நான் இது கூட கேட்க கூடாதா?
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் krishnavel அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விஜய் அவர்களுடைய அரசியல் செயல்பாடுகள் குறித்து நம்ம தொடர்ந்து பேசிட்டு வந்திருக்கோம். அவருடைய அரசியல் வாழ்க்கையில் ஒரு கரும்புள்ளியாக அந்த கரூர் சம்பவம் உருவாகிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் அதை சரி பண்ணுவார்னு பார்த்தா அதை அவர் சரி பண்ணல. ஒரு கள்ள மௌனம், ஒரு மயான அமைதி அந்த கட்சிக்குள்ளே நிலவியது. இப்போ என்னடான்னா மகாபலிபுரத்துக்கு பாதிக்கப்பட்ட குடும்பங்களை அழைத்து வந்து தனித்தனி குடும்பமாக சந்தித்தார் அப்படின்ற செய்திகளை சொல்கிறாங்க. இப்போது ஒரு நிர்வாக குழு கூட்டத்தையும் கூட்டி மறுசீரமைப்பு பண்ணுறதா பல செய்திகள் வந்துட்டு இருக்கு. எப்படி பார்க்குறீங்க? இப்போ நம்ம ஒரு சொல்லுவோம்ல, ஒரு தலைவனுக்கு இது அழகல்ல அப்படின்ற விஷயத்த நம்ம பேசுவோம். இந்த விஜயனுடைய அரசியல் செயல்பாடுகள் எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது மொத்த இந்தியாவில் மகாத்மா காந்தி மாதிரியும், தமிழகத்தில் குறிப்பாக பெரியார், அண்ணா போலவ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி கூட்டங்களுக்கு கூப்பிட்றது மட்டும் இல்லை, போராட்டங்கள் அறிவிப்பாங்க. காந்தி ஒரு முறை ஒரு போராட்டம் அறிவித்து வன்முறையாக மாறிடுச்சு. அதாவது அமைதியாக கூடி போராடுங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல எல்லாருக்கும் கூட்டம்லாம் சேர்ந்துட்டு கையில் கிடச்ச கட்டையை கம்பையும் தூக்கிட்டு போய் எல்லா வரவும் போரெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
மாப் மென்டாலிட்டி உருவாயிடுச்சு.
உடனே அந்த போராட்டத்தை கைவிட்டுட்டார். கைவிட்டது மட்டும் இல்லாமல் உண்ணாவிரதம் இருக்க போயிட்டார். நீங்கள் இதை நிப்பாட்டலைன்னா நான் உண்ணாவிரதம் இருந்து சாக போகிறேன் அப்படின்னு காந்தி சொல்லிட்டார்.
உண்ணாவிரதம் தான் அவருடைய கடைசி ஆயுதம் போலயே.
ஆமாம். அதே போல் அண்ணா ஒரு முறை போராட்டம் அறிவித்தப்போ அது கலவரமாக தொடங்க ஆரம்பிச்சது. தொடங்க ஆரம்பிக்குதுன்னு தெரிஞ்ச உடனே அண்ணா என்ன பண்ணிட்டாரு, இந்த போராட்டத்தை நிறுத்துகிறோம் அப்படின்ட்டார். அதாவது இந்த 20ஆம் நூற்றாண்டு 21ஆம் நூற்றாண்டுலலாம் போராட்டம் அப்படிங்கிறது ஒரு வடிவம், நம்மளுடைய எதிர்ப்பை தெரிவிப்பதற்கான ஒரு வடிவம். விஜய் கட்சியை ஆரம்பித்து கிட்டத்தட்ட இப்போ 2 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இன்னைக்கு வர அவர் எந்த போராட்டமும் அறிவிச்சது கிடையாது. ஒரே ஒரு போராட்டம் அந்த அஜித்குமார் மரணத்துக்கு, அது எதுக்கு சிபிஐட்ட கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாரே தவிர வேற எதுக்கும் பண்ணலை. மக்கள் பிரச்சனைக்காக அவர் இன்னைக்கு வர எதுக்குமே வரல.
அறிக்கைகள் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காருல்ல.
அம்மா, அவர் பேரே வாழ்த்துக்கள் கட்சின்னு தானே சொல்லுவாங்க, எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லிட்டு இருப்பார்ல. ஆனால் இந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்துக்கு எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் ஒரு தார்மீக பொறுப்பு எடுப்பாங்க. அந்த பிரச்சனைக்கு அவங்க நேரடியாக காரணமாக இருக்க மாட்டாங்க, ஆனாலும் அதுக்கு ஒரு பொறுப்பு அப்படிங்கிறத அந்த கட்சியோட தலைமை தான் எடுத்துப்பாங்க. இப்போது என் பையன் வந்து ஸ்கூலில் ஏதாவது தப்பு பண்ணிட்டான்னு வச்சுக்கிங்க, தப்பு நான் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நான் தட்டி கழிக்க முடியுமா?
என் பையன் தானே பண்ணான், அவனே போய் கேட்டுக்கோ.
அவனை போய் கேட்டுக்கோ அப்படின்னு சொல்ல முடியுமா? ஸோ தார்மீக பொறுப்புன்றது வந்து அந்த பொறுப்பை, தார்மீக பொறுப்பை எடுக்கிறதுக்கே உங்களுக்கு பயமாக இருக்குது. அந்த தார்மீக பொறுப்பு எடுத்தால் நம்மளை எல்லாரும் தப்பு சொல்லுவாங்களோ அப்படின்னு. சமீபத்தில் பார்த்திபன் ஒரு பேட்டி கொடுத்துருந்தார். அந்த பேட்டியில் அவர் சொல்கிறார், நான் இதை எதிர்பார்க்கலை, விஜய் இப்படி பண்ணுவாருன்னு நான் எதிர்பார்க்கல. அவருக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது. அவர் கொஞ்சம் பட்டும் படாமல் சொல்லிட்டு போயிட்டார். விஜய்க்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் இதை எதிர்பார்க்கல. எம்ஜிஆரோ இல்லை விஜயகாந்தோ அவங்க 2 பேரும் சினிமாவில இருந்து அரசியலுக்கு வந்தவங்கன்றதுக்காக அந்த உதாரணத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அவங்கெல்லாம் இருந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் உடனடியாக மேடையிலேருந்து கீழே இறங்கியிருப்பாங்க. அதுதான் எந்த ஒரு கட்சி தலைவராக இருந்தாலும் செய்யக்கூடிய முதல் வேலையாக இருக்கும். இவருக்கு உடனே இடத்த காலி பண்ணிட்டு கிளம்பி எப்படி போனார்?
இல்லை, அந்த மக்களோடு மக்களுக்காக மக்களுக்காக களத்தில் இறங்குறது தானே அவருக்கு பிரச்சனையாக இருக்குது. அந்த இடத்துல அதை செஞ்சிருக்க மாட்டார்ல அவர்.
ஏங்க, அதுதானேங்க ஒரு தலைவர் செய்ய வேண்டிய வேலை. ஒரு தலைவர் செய்ய வேண்டிய வேலை என்னங்க?
இல்லை, நிறைய கூட்டமாக இருக்காங்களா அந்த இடத்துல? நம்ம
என்ன கூட்டம் கூட்டம் கூட்டம்னு என்ன பயமுறுத்திட்டு இருக்கீங்க? அண்ணாவுக்கு வராத கூட்டமா, கலைஞருக்கு வராத கூட்டமா, எம்ஜிஆருக்கு வராத கூட்டமா, ஜெயலலிதாவுக்கு வராத கூட்டமா? ஒரு 25,000 27,000 பேர் வந்திருக்கிறான். அவனை கொண்டு போய் ஒரு டொக்கு சந்துக்குள்ளே கொண்டு போய் எல்லாவனையும் மாட்டி வச்சு ஒரு 20 அடிக்கு ஒரு பஸ்ஸை கொண்டாந்து உள்ள சொருவி இருக்கிற எல்லா வேலையும் பண்ணது நீ,
ஒரு பக்கம் ஜென்ரேட்டர்,
எல்லாம் பண்ணது நீ. இன்னும் சொல்ல போனால் ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு எல்லாருமே விஜய்கிட்ட சாஃப்டாக தான் ஹேண்டில் பண்ணுறாங்க. யாருமே அதை கண்டிக்கவே இல்லை. இன்க்ளூடிங் முதல்வர் கூட என்ன சொல்லிட்டாரு, இல்லை எந்த ஒரு கட்சி தலைவரும் தன் தொண்டர்கள் இறந்து போகணும்னு விரும்ப மாட்டாங்க.
இது அரசியலாக்க விரும்பவில்லை.
அதை நினச்சிருந்தா அவர் அரசியல் பண்ணியிருக்கலாம், பண்ணலை.
அது ஒரு விபத்து.
அது ஒரு விபத்து, அதோட விட்டுருங்க. அதை பற்றி வதந்தி பேசுனீங்கன்னா கைது செய்யப்படுவீர்கள். அவர் வதந்தின்னு சொன்னது ரெண்டு பக்கமும் தான். காவல்துறையை பற்றி நீ வதந்தி பேசினாலும் கைது செய்யப்படுவீர்கள், விஜயை பற்றி வதந்தி பேசுனீங்கனாலும் கைது செய்யப்படுவீர்கள் தான் சொன்னாங்க. அப்போ அதை சொல்கிறதுக்கு ஒரு மனசு வேணும்ல, அவர்கிட்ட அந்த மனசு இருந்தது. ஆனால் விஜய்கிட்ட இருக்கிறது பூரா என்னென்னா சிறுபிள்ளைத்தனம் தான் இருக்குது. சீன்றது தான் வேலையாக இருக்குது.
சிஎம் சார், இதெல்லாம் வேற யாருக்கு தெரிஞ்சு.
அதெல்லாம் விடுங்க. முதல்ல கரூருக்கு நீ போகிறதா இருந்தது டிசம்பரில் போகிறதா இருந்தது. செப்டம்பர் மாதம் முதலமைச்சர் வந்து, முதலமைச்சர்னு சொல்லக்கூடாது, திமுகவின் தலைவர் முப்பெரும் விழாவை நடத்துகிறாரு.
முப்பெரும் விழா
உடனே எடப்பாடியார் அவர் ஒரு விழா நடத்துகிறாரு.
சேம் இடத்துல, அதே இடத்துல
ஆமாம். அப்போ நானும் என் கெத்த காட்டுறேன்னு டிசம்பர் மாதம் போக வேண்டியது அக்டோபர் கொண்டு வர கொண்டு வந்துட்டு நீ என்ன பண்ணுற? கோர்ட்டில், ஹைகோர்ட்டில் கொடுத்துருக்க டாக்குமெண்ட்டில் என்ன சொல்லுதுன்னா, கரூருக்கு விஜய் வந்து சேர்ந்த நேரம் எத்தனை மணிக்கு தெரியுமா? 4:30 மணிக்கு. 4:30 மணிக்கு வந்துட்டார், கரூர் ரீச் ஆயிட்டார். 4:30 மணிக்கு ரீச் ஆன கரூருக்கு, கரூர் ஊரே வந்து நீ பைக்கில் இப்படி ஒரு முறுக்கு முறுக்குன்னு வச்சுக்க, 15 நிமிஷத்தில் ஊரை தாண்டி வெளியே போயிடலாம்.
நாலாவது கியர் போட்டு 80 90 போகிறதுக்குள்ளே
அவ்வளோலாம் போக வேண்டியதில்லை. நீ 40 60 போனதுனாலே 15 நிமிஷத்தில் ஊரை தாண்டி வெளியே போயிடலாம். ஊரோட ஒரு முனையிலேருந்து இன்னொரு முனைக்கு போயிடலாம். நீ அதுக்கு வந்து 3 மணி நேரம் ஆக்கியிருக்க. அந்த பஸ்ஸை வேணும்னே மெதுவாக உருட்டிக்கிட்டு உருட்டி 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 கொண்டு வந்து கூட்டத்தை பூரா வந்து அங்கங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கவனை பூரா கூட இழுத்துக்கிட்டு வந்து மொத்தமாக ஒரு இடத்துல லாக் பண்ணி கொன்னது நீ தான். இதெல்லாம் பண்ணியும் உன்னை வந்து யாரும் எதுவும் சொல்லலை. எதிர்கட்சிகளும் ஒன்றும் சொல்லலை, ஆளுங்கட்சியும் ஒன்றும் சொல்லலை. எல்லாருமே சரி ஏதோ ஒரு தவறு நடந்துச்சு
விஜயனுடைய மனநிலையை நம்ம புரிஞ்சுக்கணுன்ற விஷயத்தை தான் எல்லாருமே.
அப்படிலாம் வரல. விஜய்க்கு என்ன மனநிலை, புடலங்க மனநிலை. அந்த கரூர் சம்பவத்தில்
இல்லை, மருத்துவர் ஷாலினிலாம் சொல்கிறாங்கல்ல, அவர் வந்து ஒரு உள்ள சிக்கல்ல இருப்பார்,
அதான் அவங்க அது வந்து கரு பழனியப்பன் அழகாக சொன்னார் ஒரு விஷயம். காலையில் எக்மோர் போய் பார்த்தீங்கன்னா டெய்லி 1,00,000 பேர் வந்து இறங்குவாங்க. அங்கே செருப்பு தைக்கிறவர் ஒருத்தர் உட்காந்துருப்பார். அவருக்கு வந்து அங்கே 1,00,000 பேர் ஆளுங்க தெரியாது, 2 லட்சம் காலு தான் தெரியும். எந்த செருப்பாவது அருந்திருக்கா, அருந்திருந்தா நம்மள்ட்ட வந்து தைக்க வருவாங்கன்னு. அது போல் மருத்துவர் ஷாலினிக்கு இவங்கெல்லாம் மனநோயோட இருக்காங்க, நம்மள்ட்ட வந்தால் நல்லா இருக்குமேன்னு நினைக்கிறாங்கன்னு கிண்டல் பண்ணியிருந்தார். ரொம்ப அதாவது
ஒரு மீட்பர், ஒரு ரட்சகர், ஒரு இயேசு கிறிஸ்து, அவர் ஒரு நல்ல மெய்ப்பன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒருவேளை ஷாலினின்னு பேர் இருந்ததுனால காதலுக்கு மரியாதை மாதிரி அவங்களுக்கு விஜய் மேலே ஒரு பெரிய தனிப்பட்ட அன்பு வந்துருச்சா என்னன்னு தெரியல, விஜயை காப்பாற்றணும்னு. அதெல்லாம் விடுங்க, அது அவங்க மேலே இருந்த இமேஜ் எல்லாம் போய் ரொம்ப நாள் ஆச்சு. நான் வந்து ஆரம்பத்துலேயே நான் சொல்லிட்டு இருப்பேன், அவங்க வந்து போலி பெரியாரிஸ்ட்டு, சீக்கிரமாக அம்பலப்படுவாங்க அப்படின்னு. அப்போயே அம்பலப்பட்டாங்க. இப்போ வெட்ட வெளிச்சமாயிட்டாங்கன்னு தான் சொல்லி அதோட முடிச்சிக்கலாம். அதுக்கு மேலே பேசுறதுக்கே ஒர்த்து இல்லாத சப்ஜெக்ட் அது.
அப்போ இங்கே வந்து இவ்வளோ பேர் செத்து போனாங்க, எல்லாம் நடந்தது. ஒரு சம்பவம் ஒன்று சொல்கிறேன். 27ஆம் தேதி கரூரில் இந்த சம்பவம் நடக்குது. அப்போது ஃப்ரெண்டு ஒருத்தர் ஈரோட்லேருந்து எனக்கு ஃபோன் அடிக்கிறார். ராத்திரி 8, 8:30 மணி இருக்கும். ஆனால் அவர் வண்டியில் போய்கிட்டே சொல்கிறாரு, நான் டிவியெல்லாம் ஆன் பண்ணிவிடுவேன், ஆஃப் பண்ணிவிடுவேன், 7:30 மணிக்கு ஆஃப் பண்ணிவிடுவேன், அதுக்கு மேலே நான் பார்க்க மாட்டேன். ஏன்னா பையனும் படிக்கணும், எல்லோரும் தூங்கணுன்றதுனா அதுக்கு மேலே டிவி போட மாட்டோம். அதனால் நியூஸும் எதுவும் பார்க்கல. ஃபோன் பண்ணி டிவி பார்த்தீங்களா, டிவி பார்த்தீங்களான்னு ஏதோ சொல்ல வராரு. எனக்கு சரியாக காதில் கேட்கல. தோழர் ஒன்றுமே கேட்கல, வண்டியை நிப்பாட்டிட்டு பேசுங்க, இல்லை காலையில் பேசட்டுமா அப்படின்னேன். அது சரிங்க அப்படின்ட்டு வச்சுட்டார். காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 9:30 10 மணிக்கு எனக்கு ஃபோன் வருது. என்ன ஃபோனுன்னா மாமனார் இறந்துட்டாருன்னு. உடனே ஒய்ஃப் ஒரே அழுக, அப்புறம் அவசரமாக வண்டியை காரை புக் பண்ணிட்டு எல்லோரும் கிளம்பி போகும்போது காரில் ஏறி கிளம்பும்போது தான் ஃபோனை ஓப்பன் பண்ணியே பார்க்குறேன். அது வேறு நான் ஃபோனும் பார்க்கல. பார்த்தா அப்போ தான் தெரியுது இந்த சம்பவம். பார்த்துட்டு அடடா இப்படி ஒரு சம்பவம் ஆகி போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அது சம்மந்தமான நியூஸ்லாம் அப்போ தான் பார்த்துட்டு இருக்கிறேன். விஜய் போய் நேரில் செத்தவங்களை பார்க்கலன்னா கூட பரவாயில்லன்னு அவர் சோகமாக இருக்கார் அப்படின்னு சொல்லி அந்த குடும்பங்கள்லாம் நேராக வந்து விஜயை வந்து நேராக பார்த்து, இது மாதிரி எங்கள் குடும்பத்தில் இப்படி ஒன்று நடந்துருச்சுங்க, நீங்கள் வருத்தப்படாதீங்க அப்படின்னு அவரை தேத்திட்டு போனாங்களே. தமிழ்நாட்டில் இல்லைம்மா, இந்தியாவில் இல்லை, உலகத்திலேயே இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்காது. உலகத்திலேயே இப்படி ஒரு விஷயம் நடக்காது.
அப்போ கெத்து தானே?
அது இந்த பசங்க அதுதான் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் கெத்து இல்லை அப்படிம்பாங்க. அப்படி ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு கூட்டத்தை சேர்த்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் தாண்டி 20 லட்சம் போட்டாச்சு போட்டாச்சு போட்டாச்சு, ஏன்னோ படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்ற மாதிரி வைப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்துக்குமே வைபா. வேணா பூமர் அங்கிள் சொல்லிட்டு போ, நீ என்ன வேணா சொல்லிட்டு போ. அறிவே இல்லாமல் இருக்கிறதுக்கு பூமராக இருந்துட்டு போகலாம். அடிப்படை அறிவு வேணாமா? அதாவது வீட்டில் ஒரு பொதுவாக வீடுகளில் நடக்கிறது நல்லது நடக்கும், இல்லை கெட்டது நடக்கும். கெட்டதுனா மரணம், நல்லதுனா என்ன நடக்கும்? கல்யாணம் ஆகும், இல்லை குழந்தை பிறக்கும். இந்த ரெண்டு விஷயத்த நல்ல விஷயம்னு சொல்லுவாங்க அப்படின்னு பொதுவாக பார்க்கப்படும்னு வச்சுக்கோங்க. ஒரு சில நேரங்களில் எங்கள் வீட்டில் விசேஷம்னா கூட, எங்கள் வீட்டில் ஒரு காரியம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் கூட, நம்ம வந்து ஒரு பெரியவங்களை போய் பார்ப்போம். எப்போ அப்படின்னா, அந்த பெரியவர் நடக்க முடியாமல் வயசானவராக இருக்கார், வீட்டில் இருக்காரு அப்படின்றப்ப கல்யாணம் ஆனவுடனே பொண்ணையும் மாப்பிளையும் கூப்பிட்டு போய் அதை காமிச்சு, நீங்கள் தான் வர முடியல, அதான் நேரில் வந்து பார்த்துட்டு போக வந்தோம்.
இல்லை, கரூருக்கே போக முடியல, கரூர் போகிறதுக்கு பர்மிஷன் கொடுக்கல, மக்களை சந்திக்க
கொடுத்த லெட்டர் காப்பியை முதல்ல காட்ட சொல்லியா? கரூரில் லெட்டர் கொடுத்தா யார்கிட்ட கொடுத்த நீ?
கல்யாண மண்டபத்தில் போய் கேட்டோம், கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
அந்த கல்யாண மண்டபத்துக்கு ஓனரே சொல்லிட்டாரு, எஸ்கேஎம் மண்டபமும் எஸ்பிஎம் மண்டபமும் ஒன்று, அவர் ஏடிஎம்கேக்காரரு. அவங்க கேட்டது 300 பேர் கெப்பாசிட்டியில் எனக்கு மண்டபம் வேணும்னு கேட்டிருக்காங்க. அந்த மண்டபத்தோட கெப்பாசிட்டி 800 பேர். அங்கே ஒரே நேரத்தில் டைனிங் ஏரியாவில் 600 பேர் உட்காந்து சாப்பிடலாம். இதை கரூர் எஸ்பிஏ சொல்லிட்டாரு.
நீ லெட்டர் கொடுத்தேன் கொடுத்தேன் யார்கிட்ட கொடுத்த?
இல்லை, வீடுகளுக்குள்ளெல்லாம் போனால் பக்கத்து வீட்டுக்கு தெரிஞ்சிடும்.
ஏன்னா நீ பெரிய பருப்பா, நீ சந்துக்குள்ளெல்லாம் போக மாட்டியா நீ?
காரை நிறுத்திட்டு ரொம்ப தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்குது.
அதான் கேட்குறேன், நீ என்ன பெரிய பருப்பான்னு நடக்கவே மாட்டியோ? கீர்த்தி சுரேஷை பார்க்க கோவாவுக்கு போய் நடக்க தெரியுது, ஷூட்டிங்லாம் போறியா, அங்கெல்லாம் கூட்டம் வரல. நீ வேணும்னே இதை பண்ணிட்டு காவல்துறை மேலே, காவல்துறை சரியாக நடவடிக்கை எடுக்கல, ஸ்டாலின் அங்கிள் எங்களை ஒன்றும் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு இப்போ ஏதாவது உதார் விட்டுக்கிட்டு இல்லைங்கம்மா, எனக்கு எரிச்சலாக வருது. நீ அரசியல் பண்ணு, நீ ஸ்டாலினை திட்டு, உதயநிதியை திட்டு, திமுக இருக்கிற எல்லாரையும் திட்டு, கலைஞர் அவங்க அப்பா ஆத்தா அவரை திட்டு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அரசியல்லாம் அப்படிதான் பண்ணுவாங்க, நீ நல்லா திட்டிட்டு போ. ஆனால் அடிப்படையான ஒரு மனிதாபிமானம் வேணாமா உனக்கு? உலகத்தில் எங்கேயும் ஒரு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இருந்தால் கூட ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குன்னா அவர் நேராக தான் போறாரு. ட்ரம்ப்பை விட நீ பெரிய புடுங்கி ஆயிட்டியா?
அவர் காதில் சுட்டா கூட மறுநாள் போகிறாரு பிரச்சாரத்துக்கு.
போதானே செய்யறாரு. அவரை விட நீ என்ன பெரிய புடுங்கியா நீ?
ஏன் கடுமையான வார்த்தைகள்லாம் சொல்கிறார்.
அவ்வளோ எரிச்சலா இருக்கு. இவ்வளோ நாள் வந்து ஒரு அரசியல் தலைவர்ன்ற அவரும் ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னு சொல்லி தான் நானும் பேசிட்டு இருந்தேன். இது லிமிட், எல்லைகள் எல்லாம் தாண்டிடுச்சு. இது
இப்போ 1000 பண்ணாலும் அந்த குடும்பங்களை தத்தெடுத்துக்கிறாரு, அவரோட சுய தொழில் தொடங்க காசு தராரு, கடன் பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறாரு. என்ன உதவினாலும் என்கிட்ட எப்போனாலும் கேளுங்க, நீங்கள் என் குடும்பம் காலில் வந்து கதறினாருன்னு சொல்கிறாங்க.
அந்த வீடியோ இருந்தால் கொஞ்சம் காட்டு.
உள்ளதான் மீடியாக்கள் எந்த ஃபோட்டோஸு ஃபோன்லாம் வாங்கி வச்சிட்டாங்களாம்.
நடந்தது என்ன, 41 பேருக்கு ரூமை போட்டு கொடுத்துட்டு இவர் ஒரு ரூம்ல இருந்துக்கிட்டாரு. 41 பேரும் ஒவ்வொருத்தரா இவர் ரூம்ல வந்து பார்த்துட்டு போனாங்க. இவரா போய் பார்த்தாரு, இவர் ஒரு ரூம்ல உட்காந்துக்கிட்டாரு. நான் ஒவ்வொரு ஃபேமிலியா உள்ள வந்து வந்து பார்த்துட்டு போனாங்க.
எல்லாம் அந்த குடும்பங்களை தத்தெடுத்துக்கிட்டார்ல.
கிழிச்சாரு. இந்த 41 குடும்பத்துக்கு போய் பார்க்க முடியல உனக்கு. ஆனா இந்த கேப்ல ஜேபிஆரோட பொண்ணுக்கு கல்யாணம் நடக்குது, அந்த கல்யாணத்துக்கு நீ போறல்ல, அந்த போட்டோ வந்திருக்க. ஜேபிஆர் வீட்டுல கல்யாணம் நடக்குது, அந்த கல்யாண வீட்டுக்கு நீ எப்படி போற? இவ்வளவு நாள் நான் கேட்கல, இப்ப கேட்கறேன். ஜேபிஆரும் கிறிஸ்டியனு, நீயும் கிறிஸ்டியன்னு போறியா?
நீ இது மாதிரி பேசலாமா?
விஜய் என்ன வேணா பண்ணலாம், நான் இது கூட கேட்கக்கூடாதா? இதே ஜேபிஆர் தான் வந்து இந்த இதே ஜேபிஆர் இன்ஸ்டிடியூஷன்ல இருந்தா 5000 ரூபா கொடுக்குறேன்னு லெட்டர் போட்டாங்க.
அரசியல் பேச
அந்த 41 குடும்பத்துக்கு மாசம் 5000 கொடுக்குறேன்னு.
20 வருடத்திற்கு
நீ என்னெல்லாம் வேணா பண்ணுவ, நான் எதுவுமே கேட்கக்கூடாது. ஒண்ணு என்ன, இங்க சாவு வீட்டுக்கு உன்னால போக முடியல, கல்யாண வீட்டுக்கு போய் நிற்க முடியுது. நம்ம ஊர்ல சொல்றதே அதான் சொல்லுவாங்க, கல்யாண வீட்டுக்கு போகலனாலும் பரவாயில்ல, சாவு வீட்டுக்கு போயிடணும் அப்படிம்பாங்க.
கல்யாண வீட்டுக்கு சொன்னா போ, சா வீட்டுக்கு சொல்லலைன்னா கூட போ அப்படின்னு.
பகையாளியா இருந்தாலும் போம்பாங்க. அவனுக்கு நமக்கும் பேச்சுவார்த்தையே இல்லை. 10 வருஷமா நான் கூட அந்த வீட்டில் ஒரு மரணம் நடந்திருக்குன்னா நீ போ அப்படிங்கிறது தான் நம்மளுடைய, அதுதான் பாரம்பரியம். நீ என்ன பண்ணிட்டு இருக்க, அங்கேருந்து எல்லாரையும் வர வச்சுட்டு இருக்கிற. அந்த
அவங்க வராங்கல்ல, அவங்க மறுத்துருக்கலாம்ல, அவங்களுக்கு தெரியாதா?
அதுதான் அந்த சந்தியான்னு ஒரு பொண்ணு கரூர்ல இருந்து ஒரு வீடியோ போட்டிருந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு தெரிந்த ஆரம் பண்பாடு தான்.
Hats off.
அவ தான் உண்மையான தமிழச்சி. வந்து பார்க்குறேன்னு சொன்ன, இப்போ என்னை வர சொல்கிற, நான் வரலாம் முடியாது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லை, அந்த 20 லட்ச ரூபாய் திருப்பி அனுப்பிச்சிச்சு. உன் காசு வேணாம், ஒன்றும் வேணாம் போயா அப்படின்னு. இன்னொரு தாத்தா சொல்றாரு, நீ கோடி ரூபா கொடுத்தாலும் என் பேரம்பேத்தி வந்துருமா அப்படின்னு கேட்குறாரு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வரமாட்டேன்னு சொன்னவங்களெல்லாம் அவங்க குடும்பத்தை சேர்ந்த வேற யாரோ ஒரு தூரத்து சொந்தத்துக்கு இருக்க ஒருத்தனை கூட்டு போயிருக்காங்க. அந்த சந்தியாவோட
வீட்டுக்காரோடைய அக்காவை கூப்பிட்டு போயிருக்காங்க.
மாமியார் சொல்றாங்க, அவங்களுக்கும் எங்களுக்கும் பேச்சுவார்த்தையே கிடையாதுங்கன்றாங்க. சந்தியாவோட மாமியார் சொல்றாங்க, அவங்க எங்க குடும்பம்னு சொல்லி கூட்டு போன ஆளுக்கும் எங்களுக்கும் பேச்சுவார்த்தையே கிடையாதுன்றாங்க. இது பூரா என்ன நடந்திருக்குன்னா, விஜயை சாட்டிஸ்ஃபை பண்றாங்க. அதில் ஒருத்தன், உண்மை இல்லை இது, நக்கலாக போஸ்ட் போட்டிருந்தான். இவர் கரூர்லேருந்து திருச்சி போனோடனே ஆனந்த்கிட்ட கேட்டாராம், நக்கலாக போட்டிருக்கான்னு உண்மை இல்லை. என்ன கேட்டேன்னா, ஆனந்த் ஒன்று பண்ண ஏதாவது ஏற்பாடு பண்ணி அந்த செத்து போனவங்க எல்லாரும் இங்கே கொண்டு வந்தேன்னா நான் இங்கே வச்சு மரியாதை செஞ்சு அதுக்கப்புறம் கொண்டு போய் அடக்கம் பண்ணலாம்ல அப்படின்னு விஜய் கேட்டார் அப்படின்னு போடுவார். இவன் கேட்டாலும் கேட்டிருப்பான்ற, நான் கேட்டிருப்பார்ல, கேட்டாலும் கேட்டிருப்பான். ஒரு நார்த் இந்தியா சேனல் ஒன்றுமா, சேனல் பேர் மறந்துட்டேன். ஒரு லேடி கத்துறாங்க, ஐயோ என்னையா நடக்குது தமிழ்நாட்டிலன்றாங்க. நான் தான் சொன்னேன், உலகத்திலேயே இப்படி ஒன்று நடந்தது கிடையாது. யார் வீட்டில் ஒரு துக்க சம்பவம் நடந்ததோ அவங்க வந்து இன்னொருத்தவங்க வீட்டில் போய் ஆறுதல் கேட்டுட்டு வர்றது அப்படின்னு. அவ்வளோ என்ன உடம்பு என்ன வெண்ணெய் கட்டியா கரைஞ்சிருவியா நீ? எங்கள் பாட்டி தான் சொல்லுவாங்க, மழையில் நனைஞ்சிட்டு இருந்தா அது என்ன சக்கரை கட்டியா கரைஞ்சி போகிறதுக்கு, நனைஞ்சா நனையிட்ட விடு அப்படிம்பாங்க. அப்படின்னா வெயில் படாமல் மழை படாமல் அப்படியே நீங்கள் சொகுசாக அப்போ சரி ஜெயிச்சிங்கன்னே வச்சுங்க. அப்போ ஆட்சியும் பனையூர்ல இருந்தே பண்ணுவீங்களா? நீங்கள் தான் செக்ரட்டேரியட் வந்தீங்கன்னா கூட்டம் வந்துருமே, செக்ரட்டேரியட் வந்தீங்கன்னா கூட்டம் வந்துடும். அப்போ ஆட்சி பனையூரில் வச்சே நடத்துவீங்களா?
அந்த சிக்கல்களெல்லாம் தீர்க்கிறதுக்காக ஒரு நிர்வாக குழு கூட்டத்தை கூட்டியிருக்கிறாங்க. பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட போகிறது அப்படின்ற செய்திகள் வந்துட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க? ஒரு புத்துணர்வோடு மீண்டு வருகிறதா தவெக?
ஆமாம், அந்த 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 கர்மாந்திரம் முடிச்ச இப்போ ப்ரெஸ் மீட்டை நானும் பார்த்தேன். சிடி நிர்மல்குமார் தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. என்ன பேசினார்? இவ்வளோ நாள் இவங்க பசங்க அந்த ஆளுங்க பூரா என்ன பேசுனாங்களோ அதே தான் திருப்பி பேசுனாங்க. லத்தி சார்ஜ் பண்ணாங்க, அதை பண்ணாங்க, லத்தி சார்ஜ் பண்ணாங்கன்னு சொல்லி வீடியோ எடுத்து காட்டேன். அவசர அவசரமாக பஸ்ஸில் இருந்த வீடியோ பூரா டெலீட் பண்ணிட்டீங்க. எதுக்கு டெலீட் பண்ண? பஸ்ஸை ஒப்படைன்னு சொன்னாங்க. நீ ஒப்படைக்காமல் சிபிஐயில் உச்சநீதிமன்றத்தில் போய் கேஸை போட்டு இதை நிப்பாட்டி வச்சு அங்கே கேஸ் நடந்துகிட்டு இருக்கும்போது அவசர அவசரமாக இங்கே இருக்க ஹார்ட் டிஸ்கெல்லாம் எதுக்கு டெலீட் பண்ண? இதெல்லாம் போட்டும்பா. எல்லாரும் இந்த 41 பேர் சந்திச்சதை தான் சொல்லிட்டு இருக்காங்க.
அதுலேயும் விஜய் பண்ணியிருக்க குசும்பு என்ன தெரியுமா? 28ஆம் தேதி சிஎம் ஃபங்க்ஷன் அதே ரிசார்ட்ல நடக்குது, கான்ஃப்ளூயன்ஸ் ரிசார்ட். அந்த கான்ஃப்ளூயன்ஸ் ரிசார்ட்ல போய் 27ஆம் தேதி டேட் கேட்டிருக்காங்க. சிஎம்க்குன்னு ஒரு செக்யூரிட்டி புரோட்டோகால் இருக்கு, கரெக்டா? ஒரு 24 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே அந்த இடத்த வந்து மானிட்டர் இது பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, கண்காணிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
டேக் ஓவர் பண்ணிப்பாங்க.
ஸோ இதெல்லாம் அதெல்லாம் தெரிஞ்சு 28ஆம் தேதி அவர் சிஎம்மாக அங்கே பங்கேற்கலை. அவர் சிஎம்மாக பங்கேற்கலைனாலும் அந்த செக்யூரிட்டி புரோட்டோகால் தான் அது. அவர் பங்கேற்றது திமுக தலைவராக அங்கே பங்கேற்கிறாரு. என்னன்னா அந்த எஸ்ஐஆர் வரப்போது, என் வாக்குச்சாவடி என் பாதுகாப்புன்னு நீங்கள் கரெக்டாக ஒரு ஓட்டு கூட மிஸ் ஆகாமல் பார்த்துக்குங்க அப்படின்ற மாதிரி ஒரு 2500 பேர் அந்த கழகத்தோட நிர்வாகிகளை வர வச்சு 2500 பேர் வந்து அங்கே ஒரு மீட்டிங் நடந்திருக்கு 28ஆம் தேதி. இவன் 27ஆம் தேதி தான் டேட் கேட்டிருக்கிறான். அப்போ என்ன நோக்கம்? உன்னோட நோக்கம் சிஎம்மோட செக்யூரிட்டி ப்ராப்ளம், அதனால கொடுக்க முடியாதுன்னு அவன் சொல்லணும். சொன்ன உடனே பார்த்தீங்களா, கரூர்லேயும் மீட் பண்ண விடலை, இங்கே மாமல்லபுரத்தில் மீட் பண்ணலான்னு பார்த்தா இங்கேயும் எங்களுக்கு இடம் தரல.
எல்லாரும் அனுமதி வந்து பெறணும்னு தான் கேட்பாங்க. அவங்க வேணான்னு சொன்னோம் அனுமதி கேட்குறேன்.
ஆமாம், இல்லைன்னா நீ எதுக்கு 27ஆம் தேதி போய் கேட்குற? 26ஆம் தேதி கேட்கலாம்ல. 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அந்த கரூர் மக்கள்லாம் ஓய்வாக இருக்கக்கூடிய நாள், வேலைக்கு போகாம. ஞாயிற்றுக்கிழமையை விட்டுட்டு சனிக்கிழமையை விட்டுட்டு வேணும்னே திங்கக்கிழமை கேட்குறேன்னா என்ன காரணம்? செவ்வாய்க்கிழமை இந்த ஃபங்க்ஷன் இருக்கு, நம்ம திங்கக்கிழமை கேட்டோம்னா கொடுக்க மாட்டாங்க. இந்த செய்தி வந்து முதலமைச்சருக்கு போகாம இருக்கும்னு நினைக்கிறீங்களா? போயிருக்கும். இஷ்யூ சென்சிட்டிவா இருக்கு, எதுக்கும் சிஎம் ஆஃபீஸ்ல கேட்டுருங்க அப்படின்னு சொல்லி ஹோட்டல்ல சொல்லியிருப்பாங்க. சிஎம் காதுக்கு கண்டிப்பா போயிருக்கும். சிஎம் என்ன சொல்லியிருப்பாரு? இது சிறுபிள்ளைத்தனமான அரசியல், கொடுத்துருங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி தான் 20 கொடுக்க மாட்டாங்கன்னு நினைச்சாங்க, கொடுத்துட்டாங்க. நீ உடனே சில பேர் வந்துடுவாங்க, நாங்கள் 27ஆம் தேதி வச்சிருக்கோம்னு தெரிஞ்சே தானே நீங்கள் 28 இந்த டேட்டு ஃபிக்ஸ் ஆனது 40 நாளைக்கு முன்னாடி. கரூர் சம்பவம்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே இது இப்போ ப்ரோக்ராம் டீட்டெயிலில் இருக்கு. கரூர் சம்பவம் நடப்பதற்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே இந்த ரிசார்ட் அக்டோபர் 28க்கு டேட் புக் பண்ணியாச்சு. நீ என்னைக்கு வந்து புக் பண்ற? வெள்ளிக்கிழமை தான் வந்து புக் பண்ற. அப்போ வேணும் தானே. அப்போ கரூருக்கு எனக்கு இடம் கொடுக்கல, மாமல்லபுரத்துலேயும் இடம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி பரப்புறதுக்கு, அதாவது எதையாவது சொல்லி மக்களை திசை திருப்பணும் அப்படின்ற ஒரு வேலையை செய்யணும்னு தான் விஜய் எதிர்பார்க்குறாப்புல. ஆனால் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்கன்னா, அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான், மக்களை முட்டாள் என்று நினைத்த யாருமே ஜெயிச்சது கிடையாது. இப்போ அவர் நினைச்சிட்டு இருக்காரு, நம்ம ஏதோ அப்படி பண்ணிட்டோம் இப்படி பண்ணிட்டோம்னு. அவ்வளோ பேரும் காரி துப்பிட்டு இருக்கிறான். இல்லைங்க, அந்த 41 குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எதுவுமே பேசலைன்னா அவன் ஏற்கனவே நொந்து போயிருக்காங்க. அவன் ஏற்கனவே நொந்து போயிருக்கிறான். சில பேர் சொல்கிறாங்க, அவங்க வந்து பணத்துக்காக வாய மூடிட்டு இருக்காங்க. இருந்துட்டு போட்டுமே உனக்கு என்ன?
உன் வீட்லேயும் என் வீட்லேயும் சாவு விழலை, அவன் வீட்டில் விழுந்திருக்கு, அவன் சோகம். அது ஏதாவது ஒரு வேற தவிர்க்க முடியாத ஒரு இயற்கை பேரிடர் அந்த மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல. அனாமத்துக்கு எந்த ரீசனும் இல்லாமல் அவன் வீட்டில் ரெண்டு ரெண்டு பிள்ளைங்க, ஒரு ஒரு பிள்ளைங்க எல்லாம் செத்து போயிருக்கு. அவன் அந்த சோகத்தில் இருப்பான். அவனை போய் நோண்டிக்கிட்டு இருக்கிறதே ஒரு வேலையாக சுற்றிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஏதாவது பேசுனாங்களா பார்த்தீங்களா, அவங்க ஏதாவது பேசுனாங்களா பார்த்தீங்களா அப்படின்னு. அப்போ தான் எதிரில் இருக்கவன் எவனாவது ஏதாவது பேசினா காசு வராது அப்படின்னு ஏதாவது பேசட்டும் அப்படின்றக்காங்க. இன்னொன்று என்னென்னா, சிபிஐ என்கொயரி போட்டதுக்கப்புறம் இந்த 41 குடும்பமும் அந்த கேஸில் சாட்சி. அவங்க அந்த சாட்சிகளை குற்றம் சாட்டப்பட்ட ஆட்களில் ஒருவராக இருக்கக்கூடிய விஜய் தரப்பினர் சந்திக்கவே கூடாது. நீ பணம் கொடுக்கறதா இருந்தால் எப்போ கொடுத்துருக்கணும்? அது சிபிஐ கிட்ட போகிறதுக்கு முன்னாடியே கொடுத்துருக்கணும். சிபிஐ கிட்ட போனதுக்கப்புறம் கொடுத்துருக்குற. அப்போ எங்களுக்கு என்ன தோணுது? சிபிஐ விசாரணையில் எங்களை பற்றி எதுவும் வாயை தரக்கூடாதுன்னு அந்த குடும்பங்களை கூப்பிட்டு மிரட்டினியான்னு தோணுமா தோணாதா? சிபிஐ கிட்ட எதுவும் எங்களை பற்றி சொல்லாதேன்னு மிரட்டுறதுக்காக தான் நீ கூப்பிட்டேன்னு நான் சொன்னேன். நீ நேரில் போய் சந்திச்சிருந்தேன்னா பல மீடியாக்கள் வந்திருக்கும், நீ என்ன பேசுனேன்னு தெரியும். அந்த பூட்டின ரிசார்ட்டுக்குள்ளே அந்த ரூமுக்குள்ளே நீ அவங்கள கூப்பிட்டு என்ன பேசுனேன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? நீ ஆறுதல் சொன்னியா, தலைவரை பற்றி எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டினியா? கேள்வி வருதா இல்லையா?
இல்லை, காலில் விழுந்து கதறினார்னு சொல்கிறாங்க.
அப்படி நீ வெளியே சொல்லிக்கிற, உள்ள என்ன நடந்தது? ஒரு ஃபோட்டோ கிடையாது, ஒரு வீடியோ கிடையாது, ஒன்றும் கிடையாது.
பொருளாளர், கட்சியினுடைய பொருளாளரே உள்ள அனுப்பல.
உலகத்துல இது மாதிரி கூத்தெல்லாம் தாவைக்கால் தான் நடக்கும் போல இருக்குது.
கட்சியினுடைய மூன்றாவது இடத்துல இருக்கிறார் அவரு.
ஆமா, மூன்றாவது இடம் இல்லை, ஆமா மூன்றாவது இடம்னே சொல்லலாம். ஆதவுக்கு முன்னாடியே அவர் இருக்காருங்க.
தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் தான் அடுத்தது.
இல்லை, அவரும் ஒரு பொதுச் செயலாளர் இல்லை, ஆதவ அர்ஜுனாவும். இவர் வந்து தவெக ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தான் விஜய் கூட இருக்கிறாரு. அவரோட பர்சனல் அக்கௌண்டன்ட்டு, பர்சனல் அக்கௌண்டன்ட்டை கணக்கு பிள்ளைய பொருளாளர் ஆக்கிட்டாருன்னு வச்சுக்கிங்க.
அவர்கிட்ட போய் ஐடி கார்டு கொடுங்க.
அவருக்கு என்ன தெரியும் ஐடி கார்டை பத்தி? அவரு பழைய ஒரு வீடு மாதிரி நம்ம போய் ஆறு அடிச்சா உள்ள விட்டுருவாங்கன்னு நினைச்சாங்க இப்போ போல இருக்கு.
வேற எந்த கட்சியாக இருந்தாலும் அது பெரிய இஷ்யூவாக மாற்றிருப்பாங்க, திரும்ப வந்துட்டு இருப்பாங்க.
இவங்களுக்கு அறிவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது,
சுயமரியாதையும் கிடையாது.
ஒன்றுமே கிடையாது. கேஸ் வந்து இங்கே எஸ்ஐடியில் விசாரிக்க கூடாதுன்னு சொல்றதுக்காக மட்டுமே போய் அங்கே உட்காந்துட்டு ஒரு மாதம் ஆகி ஒரு மாதம் கழிச்சு தான் சந்திக்கிற நீ.
நீதி வென்றது, நீதி வென்ற பிறகுதான் சந்திக்கிறாரு.
கிழிச்சுது, அதான் கிழிச்சதுன்னு இவங்க வாயில் அசிங்க அசிங்கமாக ஏதாவது வந்துடும் அப்புறம். ஆமாம், இவ்வளோ கூத்துல இந்த மீடியாக்கள் மேலே தான் எனக்கு கடுப்பாக இருக்கு. ஒரே ஒரு குரல், ஜஸ்டிஸ் ஃபார் கரூர் விக்டிம்ஸ், ஒரு மீடியாவில் வந்துச்சா?
விஜய் அடக்குறாங்க, விஜயை மடக்குறாங்க, விஜயை நசுக்கிறாங்க, இதுதான் வந்துக்கிட்டு இருக்குது. விஜய் எந்திரிச்சிட்டாரு, பல்லு விளக்கிட்டாரு, கக்கூஸ் போயிட்டாரு, குளிச்சிட்டாரு, வண்டியில் ஏறிட்டாரு, பனியன் போட்டுக்கிட்டு இருக்காருன்னு இப்படி தான் நியூஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு குரூப் ஆஃப் சேனல்ஸு. அப்போ இதெல்லாம் எங்கே கொண்டு போய் சேர்க்கறதுக்காக இருக்குது அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. எப்போதும் நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை மறுபடியும் சொல்லலாம், மக்கள் முட்டாள்கள் அல்ல, மக்களை முட்டாள் என்று நினைப்பவர்கள் தான் முட்டாளாவார்கள். இது ஒவ்வொரு தேர்தலிலும் காட்டும். என்ன ஒரு 15, 12%, 13% ஓட்டு வாங்கியிருப்பாப்புல விஜய். இந்த வாட்டி அதுவும் நக்கிட்டு போயிடும். 2% தாண்டினாருன்னா பார்க்கலாம். வேணா இப்போ மார்க் my words note பண்ணி வச்சுக்கிங்க. இந்த எலெக்ஷனில் அவர் நின்று 2-3% ஓட்டு வாங்கினாலே பெரிய விஷயம். பாதி வீடுகளில் வந்து விஜயை பற்றி பேசினாலே, பிள்ளைங்க பேசினாலே அப்பா அம்மா மண்டையில் தட்டுற அளவுக்கு காலம் மாறி போச்சு. ஏதோ ஒரு நடிகர் சரி வந்தாலும் வரட்டுமே அப்படின்னு நினச்சாங்க. இதெல்லாம் ஏன்டா வந்தான்ற மாதிரி நடந்துக்கிட்டாப்புல விஜய் அப்படிங்கிறது தான் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற விஷயம்.
அரங்கத்திற்கு வந்து பல தலைப்பு ரொம்ப நன்றி.
நன்றி.